வாழ்வினுடைய சில கடினமான சந்தர்ப்பங்கள் எவ்வளவு கனமான உள்ளங்களையும் தகர்த்துவிடும். கஷ்டங்கள், நஷ்டங்கள், தோல்விகள், அவமானங்கள், புறக்கணிப்புகள், நம்பிக்கை துரோகங்கள், ஏழ்மையின்படி நோயினுடைய தாக்கம் என்ற கஷ்டங்கள் நீண்டு கொண்டே செல்லும் போதும் சில சமயங்களில் வாழ்க்கை எங்களை விரக்தியான முடிவுகளினுடைய பக்கம் திருப்பிவிடும். இந்த சந்தர்ப்பங்களிலெல்லாம் நாங்கள் நினைவு கூற வேண்டியது ஒரே ஒன்றுதான். ஆக்ரோஷத்தின் போதும் ஆத்திரத்தின் போதும் நாங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அழிவை நோக்கித்தான் எங்களை கொண்டு செல்லுமோ தவிர ஒருபோதும் எங்களை ஆசுவாசப்படுத்தாது. கஷ்டங்கள் உங்களுடைய வாழ்வில் வந்து அடைத்துக் கொள்கிறது என்றால் நினைத்துக் கொள்ளுங்கள், மிகப்பெரியதொரு வெற்றியின் பால் அல்லாஹ் உங்களை தயார்படுத்துகிறான் என்று குர்ஆனினுடைய இந்த வசனத்தை கொஞ்சம் கூர்ந்து கவனியுங்கள். கவலைகளால் காயப்பட்டிருக்கும் உள்ளங்களுக்கு இது நிச்சயம் ஒத்தடம் போடும். நான் சொல்லவில்லை, அல்லாஹ் கூறுகிறான், ஃபஇன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா. நிச்சயமாக கஷ்டத்துடனேயே இலேசும் இருக்கிறது. இது என்னுடைய வார்த்தைகளும் கிடையாது, உலக மக்களினுடைய வாக்குகளும் கிடையாது. எங்களை எவன் படைத்தானோ அவன் தரக்கூடிய உத்தரவாதம். நம்பி நில்லுங்கள். வாழ்க்கையை நிரந்தரமில்லை என்றிருக்கும் போது வாழ்வில் வரக்கூடிய கஷ்டங்கள் மட்டும் நிரந்தரமாக இருந்து விடுமா என்ன? மாற்றம் ஒன்றே மாறாதது. மாற்றத்தை தவிர அனைத்தும் மாறும், மாறியே ஆக வேண்டும். அதுதான் இறை நியதியும் கூட.